கான்செப்ஷன், அதாவது கருத்தரிப்பின் போது எக்ஸ் ஆர் ஒய் குரோமோசோமை சுமந்துட்டு போற ஒரு விந்தணு ஒரு எக்ஸ் குரோமோசோமை சுமந்துட்டு போற முட்டையோட இணையுது. இந்த ப்ராசஸ்ல சைகோட் அப்படின்ற ஒற்றை செல் உருவாகுது. இந்த செல்லுக்குள்ள இருக்கிற குரோமோசோம்ஸோட கலவை தான் பிறக்க போற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு தீர்மானிக்குது. எக்ஸ் அண்ட் ஒய் குரோமோசோம் ஒன்னு சேர்ந்து ஒரு ஆணை உருவாக்குது. ரெண்டு எக்ஸ் குரோமோசோம் ஒரு பெண்ணை உருவாக்குது. நம்மள அஞ்சாயிரம் பேர்ல ஒருத்தருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் குரோமோசோம் காம்பினேஷன் உருவாகுது. அவங்க சில சமயங்கள்ல இன்டர்செக்ஸ் அப்படின்னு சொல்றோம். இது ஆண் பெண் மாதிரியான ஒண்ணு, ஒரே ஸ்பெக்ட்ரம்ல இருக்கிறதுக்கான சான்று. இப்போ சிம்பிளிசிட்டிக்காக நம்ம ஆணையும் பெண்ணையும் மட்டும் ஒப்பிட்டு பார்ப்போம். பிறக்கும் போது குழந்தைங்க பொதுவா ஆணாவோ இல்ல பெண்ணாவோ அடையாளம் கண்டுபிடிக்கிறோம். ஆண் குழந்தைங்க பெண் குழந்தைங்களை விட கொஞ்சம் பெருசாகவும் வெயிட்டாகவும் இருக்காங்க. அவங்களோட தலை கூட பெண் குழந்தைய விட பெருசா இருக்கும். சில வாரத்துக்குள்ள கலாச்சார விதிமுறைகள் பாரம்பரியமா இருக்கிற ஜெண்டர் ரோல்ஸை வலுப்படுத்த ஆரம்பிக்குது. இதனால என்னென்ன பிஹேவியரல் டிஃபரன்சஸ் எல்லாம் பயாலாஜிக்கல், எது எது எல்லாம் சமூக ரீதியா கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கறத தெரிஞ்சுக்க சயின்டிஸ்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குழந்தை பருவத்துல ஆண் குழந்தைங்களோட உடல் அதிக சுறுசுறுப்பா இருக்கும். பொருட்கள்லையும் எக்ஸ்ப்ளோரேஷன்லையும் அதிக ஆர்வத்தை காட்டுவாங்க. த்ரீ டைமென்ஷனல் ஸ்பேஸை பத்தி நல்லா புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. பெண் குழந்தைகள் குறைவான சுறுசுறுப்போட இருப்பாங்க. அவங்க மக்கள் மேல அதிக ஆர்வம் காட்டுவாங்க. அப்புறம் அவங்கள பத்தின சிறந்த புரிதலை உருவாக்குவாங்க. புதுமொழிகளை வேகமா கத்துப்பாங்க. வெறும் பதினாறு மாசத்துல பெண் குழந்தைகள் சராசரியா தொண்ணூத்தி அஞ்சு சொற்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இது ஆண் குழந்தைகளை விட மூணு மடங்கு அதிகம். பூபர்ட்டி, அதாவது பருவம் அடைஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்க டீனேஜர்ஸா மாறுறாங்க. அவங்களோட உடல் மாறுது. அப்புறம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற உடல் அமைப்பு வேறுபாடுகள் தெளிவா தெரிய ஆரம்பிக்குது. எட்டுல இருந்து பதிமூணு வயசுக்குள்ள பெண்கள் உயரமா வளர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட உடல் வடிவம் மாறத் தொடங்குது. அப்புறம் புது இடங்கள்ல முடி வளர ஆரம்பிக்குது. இது அவங்களோட டீனேஜோட நடுப்பகுதியில இருந்து இறுதி வரைக்கும் தொடருது. பூபர்ட்டி அவங்களோட மாதவிடாய் காலத்தோட தொடக்கத்தை கொண்டு வருது. டெக்னிக்கலி இப்ப பெண்கள் பிரெக்னன்ட் ஆகிறதுக்கு தயாராகிறாங்க. குழந்தைய பெற்றெடுக்கலாம். அந்த குழந்தைக்கு பாலும் கொடுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் லெவல் அதிகமா இருக்கும். ரொம்ப சோசியலா இருப்பாங்க. மத்தவங்க மேல ரொம்ப எம்பத்தியா, அதாவது மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. உடல் ரீதியா ஆண்களுக்கு இணையான வலுவா இருக்க மாட்டாங்க. ஆனா வலிய தாங்கறதுல அதிக திறனோட இருப்பாங்க. அல்ட்ரா என்டியூரன்ஸ் ரன்ஸ் போட்டியில ஆண்களுக்கு போட்டியாக இருக்க முடியும்.
ஆண்கள் கொஞ்சம் லேட்டா பருவம் அடைகிறாங்க. பதினாலு வயசுல உச்சக்கட்ட வளர்ச்சி அடைகிறாங்க. அவங்களோட மசில் வெயிட் அதிகமா டெவலப் ஆகுது. உடல்ல முடி வளர ஆரம்பிக்குது. அப்புறம் குரல் வளை பெருசாகுது. இது ஆழமான குரலை உருவாக்குது. இது சிலரை பயமுறுத்துது, சிலரை அட்ராக்ட் பண்ணுது. இந்த ஸ்டேஜ்ல ஆண்களுக்கு அதிக டெஸ்டோஸ்டிரைன் ஹார்மோன் உற்பத்தி ஆகும். அதிகமான அக்ரேஷன் பொட்டென்ஷியல் டெவலப் ஆகுது. இப்ப அவங்க ரொம்ப பெருசாகவும் வேகமானவங்களாகவும் ரொம்ப பலசாலியாகவும், அதே நேரம் இந்த மாதிரியான ஸ்டேஜ்ல அவங்க பண்ற வேலைகள் பத்து மடங்கு அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பை உருவாக்கும். சில டீன்ஸ் இப்போ அவங்க பிறக்கிறப்போ இருந்த பாலினத்துல இருந்து வேற ஒரு பாலினமா உணர ஆரம்பிக்கிறாங்க. சுமார் மூன்றிலிருந்து பத்து சதவீத நபர்கள் அவங்களோட இனப்பெருக்க வருஷத்துல ஒரே பாலினத்து மேல ஆர்வம் காட்டுறாங்க. அவர்களின் இனப்பெருக்க ஆண்டுகள்ல அப்புறம் அவங்களோட முப்பது வயசோட நடுப்பகுதி வரைக்கும் ஆண் பெண் ரெண்டு பாலினருமே பொதுவாக குழந்தைகளை உருவாக்குறதுல மிகவும் சிறப்பா இருப்பாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வேற வேற ரிஸ்கை எதிர்கொள்றாங்க. டெக்னிக்கலி ஆண்கள் நிமிஷத்துல குழந்தையை உருவாக்குறதுக்கான வேலையை முடிக்க முடியும். ஆனா ஒரு பெண் பல மாசங்கள் வயித்துல சுமந்துதான் குழந்தை பெத்துக்க முடியும். கூடவே நிறைய உடல் ரீதியான உளவியல் ரீதியான விளைவுகள் கடக்க வேண்டியது இருக்கும். இந்த நேரத்துல ஒருவேளை அவங்களோட ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆனா ஒரு பொண்ணுக்கு அது பயங்கரமான ரிஸ்க்ல தள்ளி விட்டுரும். இருந்தாலும் இதுல அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை என்னோடதுதான் அப்படின்னு தாய்மார்கள் உறுதியா நம்பலாம். ஆனா அன்பாவும் அரவணைப்பாவும் அந்த குழந்தைய பாத்துக்கிற அப்பாவா இருக்கிற ஆண் அந்த குழந்தை தன்னோடது இல்ல அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல ரிஸ்க் இருக்கு. கலாச்சாரத்தை பொறுத்து ஒன்றிலிருந்து பத்து சதவீத ஆண்கள் அவங்களுக்கே தெரியாம இன்னொரு ஆணோட குழந்தைய வளர்க்குறாங்க. சோ இது அம்மாவோட பேபி, அப்பாவோட மேபியா இருக்கலாம். குடும்பத்தை காப்பாத்த எந்த ஒரு உதவியுமே இல்லாம ஒரு அம்மாவா ஆக போற பெண்ணோட பயமும் கவலையும், ஒரு அப்பா அப்படிங்கிற தந்தை வழி மோசடி பத்தின ஆணோட பயமும் சீட்டிங் பத்தின வேறுபட்ட கவலையை உருவாக்குது. ஆண்கள் பாலியல் துரோகத்தை பத்தி அதிகமா கவலைப்படுறாங்க அப்படின்னு ஒரு கோட்பாடு சொல்லுது. தான் அப்பாவா இருக்கிற குழந்தைய தான் அவங்க வளர்க்குறாங்க அப்படிங்கிறத உறுதி செய்ய நினைக்கிறாங்க. பெண்கள் பொதுவாக உணர்ச்சி ரீதியான துரோகத்தை உணரும் போது பொறாமைப்படுவாங்க. விலை மதிப்பில்லாத ஃபேமிலி ரிசோர்சஸ வேற பெண்ணுக்கு கொடுக்கும் போது அவங்க கவலைப்படுறாங்க. இளமை பருவத்தோட நடுப்பகுதியில ஆண்களும் பெண்களும் குழந்தைங்களை உருவாக்குறதுக்கான திறனை இழக்க தொடங்குறாங்க. வயசுக்கு ஏத்த மாதிரி கருவுறுதலை ஆய்வு செஞ்சா பெண்களோட கருவுறுதல் திறன் முப்பது வயசோட தொடக்கத்துல இருந்து குறைஞ்சி நாற்பது வயசுல இயற்கையாவே கருவுறுதலுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிடுது. ஐம்பது வயசுல பெண்கள் மெனோபாஸ் ஸ்டேஜுக்கு வராங்க. அதுக்கப்புறம் அவங்களோட மாதவிடாய் ஸ்டாப் ஆயிடும். ஆண்களோட இனப்பெருக்கம் நீண்ட காலம் நீடிச்சு இருக்கும். ஆனா முப்பத்தி அஞ்சு வயசுல இருந்து அடுத்த ஒவ்வொரு வருஷமும் ஒரு தவறான விந்தணுவை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு அதிவேகமா அதிகரிக்கும்.
இளமை பருவத்தோட கடைசி ஸ்டேஜை ரீச் ஆனதும் பெண்கள் நீண்ட காலம் வாழ்றாங்க. ஆண்கள் பெண்களை கம்பேர் பண்ணும்போது ஆறு வருஷம் குறைவான வயசுல இறந்துடுறாங்க. பெரும்பாலும் ஹார்ட் ஃபெயிலியர். ஒருவேளை அவங்க அவங்களோட உடல் நலத்துல அதிக அக்கறை காட்டாததாலும் அபாயகரமான வாழ்க்கையை வாழ்றதுனாலும் இப்படி இருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாலின வேறுபாடுகள் நம்மளோட சமூகத்தை எப்படி பாதிக்குது? சமூகம் அவர்களை எப்படி பாதிக்குது? இந்த மாதிரியான பாலியல் வேறுபாடுகளை வேணும்னே குறைக்க சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் உருவாக்கணுமா? உங்களோட எண்ணங்களையும் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதே மாதிரி நிறைய வீடியோவை உருவாக்கணும்னு நினைச்சா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பேட்ரான்ல சப்போர்ட் பண்ணுங்க.